எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. India Pakistan அணிகளுக்கு இடையேயான டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டியில சிவம் துபேயோட ஃபீல்டிங் ரொம்ப மோசமா இருந்திருக்கு. முன்னதான் அவர் பேட்டிங்லயும் சொதப்பி இருந்தாரு. இந்த நிலையில ஃபீல்டிங்லயும் முக்கியமான பாகிஸ்தான் வீரரோட கேட்சை shivam dube தவற விட்டிருந்தாரு. இந்த நிலையில இந்திய அணி முதல்ல பேட்டிங் செஞ்சாங்க. அனைத்து பேட்ஸ்மேன்களும் அதிரடியா ஆடணும் அப்படிங்கிற முனைப்புல தேவையில்லாத ஷாட் ஆடி கேட்ச் கொடுத்து விக்கெட்டுகளை பறி கொடுத்து வந்தாங்க. சுழற்பந்து வீச்சாளர்களை தும்சம் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் சிவம் துபேவை இந்திய அணியில சேர்த்திருந்தாரு கேப்டன் ரோஹித் சர்மா. ஆனா shivam dube பாகிஸ்தான் அணியின் சுழற்பந்து வீச்சாளர் இமாத் வாசிம் அவரோட பந்து வீச்சுல ரன் எடுக்க முடியாம திணறினாரு. அதோட ஒன்பது பந்துகள்ல மூணு ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டமும் இழந்தாரு. இதனால ரசிகர்கள் அவரை விமர்சனம் செய்ய தொடங்கினாங்க. இதுக்கிடையில இந்திய அணி நூத்தி பத்தொன்பது ரன்களுக்கு ஆல் அவுட்டும் ஆயிருந்தாங்க. நூத்தி இருபது ரன்கள் அப்படிங்கிற மிகச்சிறிய இலக்கை நோக்கி பாகிஸ்தான் அணி சேசிங் செய்ய ஸ்டார்ட் பண்ணாங்க. இரண்டு ஓவர் முடிவுல இந்த அணி விக்கெட் இழப்பு இல்லாம பதினஞ்சு ரன்கள் எடுத்தாங்க. மூணாவது ஓவரை பும்ரா வீசினாரு. அவரை நம்பிதான் மொத்த இந்திய அணியுமே இருந்தாங்க. எதிர்பார்த்த மாதிரியே அந்த ஓவர்ல நான்காவது பால்ல முகமது ரிஸ்வான் ஒரு கேட்ச் கொடுத்தாரு. பவுண்டரி எல்லையில நின்னுட்டு இருந்த சிவம் துபேவை நோக்கி பால் வந்துச்சு. அவரோட கைகளுக்கே வந்த அந்த கேட்சை தவற விட்டுருக்காரு shivam dube. இதை பார்த்த பும்ரா நொந்து போயிருந்தாரு. ரசிகர்கள் பயங்கரமா உறைஞ்சு போய் நின்னுட்டாங்க. அதுக்கப்புறமா முகமது ரிஸ்வான் இந்த போட்டியில முப்பத்தி ஒரு ரன்கள் சேர்த்து இந்திய அணிக்கு கடுமையான அழுத்தம் கொடுத்தாரு. பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்களுக்கு இடையே அதிக ரன்கள் சேர்த்தவரும் இந்த போட்டியில இவர்தான் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. shivam dube அந்த கேட்சை பிடிச்சு அவரோட விக்கெட்டை வீழ்த்த உதவி செஞ்சிருந்தாருன்னா அப்பவே பாகிஸ்தான் அணியின் நிலை வந்து கவலைக்கிடமாகி இருந்திருக்கும். ஆனா கடைசி ஓவர் வரைக்கும் போட்டியை கொண்டு போன பாகிஸ்தான் அணி ஆறு ரன்கள் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சும் இருந்தாங்க. ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா அப்படிங்கிற ஒரு மேட்ச்ல இந்திய அணி பவுலிங்ல சிறப்பான பதிலடி கொடுத்து வின் பண்ணியும் இருந்தாங்க. இப்போ shivam dube இந்தியன் டீம்ல இருக்க வேணாம், அவருக்கு பதிலா அவருக்கு இன்ஜுரின்னு சொல்லிட்டு ரிங்கு சிங்கை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் கருத்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. சிவம் துபேக்கு சான்ஸ் கிடைக்குமா இல்ல தூக்கிடுவாங்களா, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு shivam dube இருக்கணுமா இல்ல நீங்களும் அவருக்கு பதிலா வேற யாராவது வரணும்னு நினைக்கிறீங்களா?
இந்த அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.